அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் பாசிப்பருப்பை வச்சு ரொம்பவே சுவையான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கோம். ஒரு பீர்க்கங்காய் ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பீர்க்கங்காயோட தோலை வந்து நம்ம இப்போ பீல் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து நம்ம பீல் பண்ணி எடுக்க வேண்டாம். லேசாக பாருங்கள், மேலே உள்ள தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் லைட்டாக மட்டும் லேசாக இந்த மாதிரி பீல் பண்ணி நம்ம எடுத்தாலே போகிறோம். இதே மாதிரி இந்த ஒரு பீர்க்கங்காய் ஃபுல்லுத்துக்கும் நான் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பீர்க்கங்காயோட தோலை மேலாக மட்டும் நம்ம இந்த மாதிரி ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து இன்னொரு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பீர்க்கங்காய் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். ரொம்ப வந்து சின்னதாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி பாயில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரெசிபி தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நம்ம இதை பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ குக்கரில் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பண்ண போகிறோம் ஒன் பாட்டாக. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் பாசிப்பருப்பு சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பை பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ இந்த தண்ணியோடையே நம்ம வந்து இந்த குக்கரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த பீர்க்கங்காய், ஒரு பீர்க்கங்காவை நல்லா தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நம்ம 2 பல்லு பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம், குக்கரில் வேக வைக்கிறனால. அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே நம்ம வந்து புளி சேர்க்க போகிறோம். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை பாருங்கள், கொட்டையெல்லாம் இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ உப்பு தேவையோ மொத்தமாக நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இதில் வந்து சாம்பார் பொடி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம 3 பச்சை மிளகா போட்டிருந்தோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சாம்பார் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு வேக வச்ச தண்ணியும் விட்டுருந்தோம். அதனால் நீங்கள் சேர்த்துக்கிற பீர்க்கங்காயை பொறுத்துட்டு பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுருவோம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் வந்து நல்லா ரெடியாகட்டும்.
2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், நம்மளோட பருப்பு, பீர்க்கங்காய், வெங்காயம் எல்லாமே ரொம்பவே அருமையாக வெந்து அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கடைஞ்சி எடுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி மேஷரை வச்சு பாருங்கள், இதை வந்து நல்லா இப்படி கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப வந்து நம்ம எல்லாமே நல்லா குழையிற மாதிரி கடைய வேண்டாம். இந்த பீர்க்கங்காய் எல்லாமே கொஞ்சம் நல்லா தெரியணும். அப்போ தான் அதோட சாப்பிடும் போது நமக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம்லாம் போட்டு பண்ணனால அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பீர்க்கங்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பீர்க்கங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணிக்கிறது நல்லா வெயிட் லாஸ் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். பிபி லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த பீர்க்கங்காய் சாப்பிட்டு வர வர நல்ல ஹீமோக்ளோபின் வந்து நல்லா ரைஸ் ஆகும். இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதே மாதிரி ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோ ஆகும் பீர்க்கங்காய் ரெகுலராக சாப்பிட்றனால. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த பீர்க்கங்காயில். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்தாலே போதும். பீர்க்கங்காயும் லேசாக தெரியுது. இந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தோட சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன தாளிப்பை வந்து கொடுக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் விட்டுருக்கோம். நெய்யோட கூடவே நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுருக்கோம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. இப்போ இதில் ஒரே ஒரு வரமிளகாயை வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே வந்து நல்லா தாளித்து ரெடியாகட்டும். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் எல்லாமே நல்லா தாளிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே இந்த பீர்க்கங்காய் மசியலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லியும் மேலாக தூவிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டிதான். நம்மளோட சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுத்து. எவ்வளோ டேஸ்ட்டாக பார்த்தாலே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ரைஸில் கலந்து சாப்பிடலாம், டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் பீர்க்கங்காய் இருந்ததுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.